பார்ப்பதற்கே பயங்கரமாக உள்ளதே. யாராக இருக்கும்?
அழாதே, தைரியமாக இரு. உன் கணவரிடம் நான் சொல்கிறேன், இதை எப்படியாவது எடுத்து விடலாம்.
சொல்வதை கேள், அழாதே.
யாராவது உதவ முன்வருவார்கள்.
நிச்சயமாக உன் மோதிரம் உனக்கு கிடைத்துவிடும்.
நான் சொல்வதை கேள், அழாதே, அழாதே என்று சொல்கிறேன் இல்லையா?
கவலைப்படாமல் இரு. உன் வீட்டுக்காரர் வந்தவுடன் கூறிவிடலாம்.
அழாதே, தைரியமாயிரு, தைரியமாயிரு, தைரியமாயிருமா, அழாதே.
நான் சொல்வதை கேள், தைரியமாக இரு.
அம்மா, தாகத்திற்கு சிறிது தண்ணீர் தருகிறீர்களா? எதற்காக என்னை கண்டு மிரண்டு போகிறீர்கள்? நான் ஒரு காபாலிகன்.
காபாலிகனா?
பயப்படாதீர்கள். நான் ஒரு பரமசிவ பக்தன். அந்த பைரவமூர்த்தியின் திருவடி தொழும் சிவனேசன். என்னை கண்டு எதற்காக அச்சப்படுகிறீர்கள்?
அது இல்லை, காபாலிகர்கள் என்றால் நரமாமிசம் சாப்பிடுபவர்கள் என்றும் சுடுகாட்டுவாசிகள் என்றெல்லாம் கூற கேட்டிருக்கிறோம். ஆனால் இன்றுதான் நேரில் பார்க்கிறோம். அதான் கொஞ்சம்.
கதைகளையெல்லாம் நம்பாதீர்கள். அவைகள் மிகைப்படுத்தி கூறப்படுபவை. உண்மையில் காபாலிகர்கள் பரம பவித்திரமானவர்கள். அதே சமயம் அவர்கள் நாட்டில் வசிப்பதை விட சுடுகாட்டில் வசிப்பதையே விரும்புகிறார்கள். அது சரி, இந்த பெண் எதற்காக அழுகிறாள்?
அதை ஏன் கேட்கிறீர்கள்? இவள் கிணற்றில் தண்ணீர் இறைக்கும் பொழுது மோதிரம் தவறி விழுந்து விட்டது. அந்த மோதிரம் இவள் கணவன் ஆசை ஆசையாய் வாங்கி கொடுத்தது. அது கிணற்றில் விழுந்து விட்டதால் தான் இவள் அழுது கொண்டிருக்கிறாள்.
இவ்வளவுதானே? நான் அதை எடுத்து தருகிறேன். ம் ம்.
இது என்ன விந்தை? கிணற்றில் இறங்கினால் அல்லவா மோதிரம் கிடைக்கும்?
நீங்களே கிணற்றில் இறங்கப் போவதாக அல்லவா நினைத்தோம்.
என்ன ஆச்சரியம்! இது எப்படி சாத்தியம்?
காபாலிகன் நினைத்தால் எதுவும் சாத்தியம்.
நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்?
நான் வடபுலத்தைச் சேர்ந்தவன். ஆமாம், இங்கிருந்து தோடிபுரம் எவ்வளவு காத தூரம் உள்ளது?
ஐந்து காத தூரம் சென்றால் தோடிபுரம் வந்துவிடும். ஆமாம், நீங்கள் தோடீஸ்வரனை தரிசிக்கவா வந்திருக்கிறீர்கள்?
அப்படியும் கூறலாம். ஆனால் நான் வந்த நோக்கமே வேறு. வருகிறேன். நாம் இந்த உருவில் இருப்பது எல்லோரையும் மிரள வைக்கிறதோ? ம். <laughs>
நாம சரியான சமயத்துல தான் இந்த ஊருக்கு வந்திருக்கோம். இனிமேல் தான் எல்லா மர்மமும் வெளியில வரும்.
எப்போதும் போல அதே மௌனத்தோட அதே அழுத்தத்தோட உன் கடமையை செய். மிச்சதெல்லாம் தானா நடக்கும்.
என் பிள்ளையை என்கிட்ட கொடுத்துருங்க. என் வழியில நான் போறேன், உங்க வழியில நீங்க போங்க.
முடிவா என்னதான் சொல்ற?
வர சிவராத்திரி வரைக்கும் தான் என் மகன் உங்ககிட்ட இருக்கணும். அதுக்கப்புறம் அவ என்கிட்ட வந்துடணும்.
இன்னைக்கு தான் நான் குறை கேட்குற கடைசி நாள். இதுக்கப்புறம் யாரோட குறையும் கேட்குற தகுதி எனக்கு இல்லை.
என்னம்மா சொல்றீங்க?
இது நான் எடுத்த முடிவில்லை, எனக்கு கடவுளால சொல்லப்பட்ட விதி. எனக்கு அப்புறம் நிச்சயமா என்னை விட சக்தி வாய்ந்த ஒருத்தர் இந்த தோடிபுரத்தை நிர்வகிப்பாங்க.
நமஹ ஓம் லலிதாம்பிகாய நமஹ ஓம் லலிதாம்பிகாய ஓம் லலிதாம்பிகாய
சுந்தராம்பா, இதுதான் நான் குறி சொல்ற கடைசி நாள், இனிமே நான் குறி சொல்ல போறதில்லைன்னு கர்ணத்துக்கிட்ட எதுக்காக சொல்லணும்?
ஓம் லலிதாம்பிகாய நமஹ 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 ஓம் லலிதா.
புரியலையே. காயத்ரி,
அப்பா வந்துட்டேளா?
நான் வர்றது இருக்கட்டும், என்னம்மா இது புதுசு புதுசா என்னென்னமோ பண்ணிட்டு இருக்க?
எதுப்பா?
என்னது இது மந்திரம்லாம் ஜபிச்சுண்டு?
அது
அப்புறம் மெல்லலாம், முதல்ல விஷயத்தை சொல்லு.
அது வந்துப்பா, யாருன்னு தெரியல. ஒருத்தங்க வந்து இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு தடவை தினமும் ஜெபிச்சா நேக்கு போன கண் பார்வை திரும்ப வந்துடும்னு சொன்னா, அதான்ப்பா ஜெபிச்சுட்டு இருக்கேன்.
அது யாரும்மா இப்படிலாம் உனக்கு உபதேசம் பண்ணது?
அது யாருன்னே தெரியலப்பா. ஆனா ஒரு பொம்மை நாட்டி தான் அது. நேக்கென்னவோ ஆகாசத்துலேருந்து இறங்கி வந்த தேவதை பேசுற மாதிரி தான் இருந்தது.
என்ன சொல்ற நீ? கோவில்ல தேவதையாட்டம் இருந்த சுந்தராம்பா இனி எனக்கும் இந்த ஊர் கஷ்ட நஷ்டங்களுக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்ற மாதிரி விளைவிக்கிறா. இங்க என்னடான்னா தேவதை மாதிரி ஒத்தி வந்து மந்திரம் ஜபிக்க சொன்னாங்கிற. இந்த ஊர்ல என்னதான் நடக்கிறதுன்னே தெரியலையே.
ஆமாப்பா, எப்போ உபாசகர்னு ஒருத்தரும் காசிலேருந்து ஒரு பண்டிதர்னு வரிசையாக வர ஆரம்பித்தாலோ அப்போவே நம்ம ஊர் மாற ஆரம்பிச்சிடுதுப்பா.
அதுவும் சரிதான். இது எதுல போய் முடிய போறதுன்னு தான் தெரியல.
நாங்களும் அதே கவலையில் தான்ப்பா இருக்கோம்.
நீங்களும் தான் என்னடா சொல்ற?
அது வந்து நானும் சுவாமிநாதனும் சொல்ல வந்தேன். ஆமாம், சுந்தராம்பாம்மா இனி குறி சொல்கிறதுலன்னு சொல்லிட்டாளா?
ஆமாண்டா, ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தான் தான் தெரியல. நீ சொன்ன மாதிரி இந்த உபாசகர், காசி பண்டிதர் இவாள்லாம் வந்து ஊரையே மாத்திட்டா. பாபா சிலை காணாம போயிடுத்து, கல்யாண சுந்தரம் படுத்த படுக்கை ஆயிட்டார், இங்க காயத்ரிக்கு கண்ணு போயிடுத்து, சுந்தராம்பாளும் விலகிட்டா. அடுத்து எங்க யாருக்கு என்ன கெடுதல் நடக்கும் தெரியலடா.
இந்தாங்க. எதுக்கு சிரமப்பட்டு இப்படி படிச்சிட்டு இருக்கீங்க? கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கலாம்ல.
கல்யாண சுந்தரம், கல்யாண சுந்தரம்,
வாங்க வாங்க,
கல்யாண சுந்தரம் எப்படி இருக்கார்?
நீங்களே வந்து பாருங்களேன்.
ஓ சரி.
நமஸ்காரம்.
உட்காருங்க.
பாதி குணமாயிட்டேள். உங்களை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா சிவராத்திரி வரதே யாரு வாசிக்க போறான்னு கவலையில் இருக்கேன்.
நீங்க கவலைப்படாதீங்க. இவரால முடியலன்னா கூட என் பையன் சாமிநாதன் தான் இருக்கானே.
ஆமா ஆமா, கோவில்ல ரொம்ப நாளா வாசிச்சான்னு பட்டர் சொன்னார். ஆனா அவன் இப்பதானே ஸ்வரசஞ்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருக்கான். கல்யாண சுந்தரம் மாதிரி வருமா? அவர் வாத்தியத்தை எடுத்து வாசிச்சார்னா தேன் மாதிரி பொழியுமே.
பொழியும், கண்டிப்பா பொழியும்.
வாங்க வாங்க.
வாங்கோ, எப்படி இருக்கேள்?
நன்னா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கேள்?
ஏதோ இருக்கேன். இவருக்கு ஒரு மாதிரி கவலைன்னா எனக்கு வேற விதமான கவலை.
தெரியும், கேள்விப்பட்டேன். ஒரு சர்ப்பம் உங்களை தொந்தரவு பண்ணுதோ?
அதேதான். ஆனா இப்போ கொஞ்ச நாளா ரொம்ப இல்லை, இருந்தாலும் பயத்துல நடுங்கின்னு இருக்கோம்.
கவலைப்படாதேள். என்ன பிரசிடென்ட் சார், நன்னா இருக்கேளா? நமஸ்காரம்.
வணக்கம்.
நான் சொன்ன மாதிரி உங்க பிரசிடென்ட் வர்ற சிவராத்திரிக்குள்ள பூர்ண குணமடைஞ்சிருவார். நம்ம கோயிலில் நாதஸ்வரம் வாசிப்பார், அதை நம்ம கேட்க தான் போகிறோம்.
அப்படியா? கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்கள் ஒரு நாளைக்கு எங்கள் ஆத்து பக்கம் வரணும். வந்தேன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
நிச்சயமாக வரேன்.
சரி, அப்போ நான் வரட்டுமா? வரேம்மா.
நல்ல முன்னேற்றம் தெரியறதே. நிச்சயமா இவர் வர்ற சிவராத்திரிக்குள்ள பூர்ண குணமடைஞ்சிருவார்.
ரொம்ப நன்றிங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப நீங்க தான் எங்களுக்கு கடவுள்.
பார்க்கறேன், இன்னும் எத்தனை நாளைக்கு இதையே சொல்கிறேன்னு பார்க்குறேன்.
நிச்சயமா சொல்வேன், எப்பவும் சொல்வேன்.
என்ன பிரயோஜனம்? சில சாத்தான்களையும் நீங்கள் கடவுளாக நம்புறீங்களே.
நீங்க என்ன சொல்றீங்க?
புரியலையா? உபாசகர்னு ஒருத்தர் அடிக்கடி உங்கள் ஆற்றுக்கு வராராமே.
ஆமா.
ம், இவரை எழுந்திருச்சு நடக்கூடாம பண்ணுறது தான் அவரோட நோக்கம்.
அப்படியா? என்னால நம்ப முடியலையே.
அவர் இந்த ஊருக்கு எதுக்கு வந்திருக்காருன்னு தெரியுமா? இவருக்கு தெரிஞ்சிருக்குமே. நீங்கள் தானே அவருக்கு தங்கறதுக்கு இடம் கொடுத்தேன். உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் நினச்சிருக்கார் அவர்.
நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு எதுவுமே புரியல.
ஆனால் இவருக்கு நன்னா புரிஞ்சிருக்குமே அந்த உபாசகரோட நோக்கமே இந்த ஊரில் இருக்கிற முக்கிய புள்ளிகள் எல்லாரையும் செயலிழக்க வைக்கணுன்றது தான். அவங்கள செயலிழக்க வச்சு இந்த ஊரோட பொக்கிஷமான ருத்ரவீணையை அபகரிக்கணுன்றது தான் அவரோட எண்ணம்.
ஆனால் இந்த ருத்ரேஸ்வரர் இருக்க வரைக்கும் அதை நடக்க விட மாட்டேன். ஆனால் இந்த ருத்ரேஸ்வரர் இருக்க வரைக்கும் அதை நடக்க விட மாட்டேன். கவலைப்படாதே, அவர்கிட்ட கொஞ்சம் ஜாகிரதையா இருங்கோ. அப்புறம் உங்கள் பையன் அவர்கிட்ட ரொம்ப சிநேகிதமாக இருக்கான்னு கேள்விப்பட்டேன். அது வேணான்னு சொல்லுங்க. ராணி பங்களாக்கு போன இவருக்கே இந்த நிலைமைன்னா உங்கள் பையனுக்கு என்ன ஆகுமோ? நான் வரேன்.
ஏம்மா சோகமா இருக்க?
பெத்த வயிறாச்சு, எப்படி சும்மா இருக்க முடியும்?
இப்ப என்ன பண்ண சொல்ற?
சுந்தரம், இவ்வளவு தூரம் நான் சொல்றேன், உனக்கு புரியலையா?
புரியுதுமா. நீ நினைக்கிற மாதிரி விபரீதமா எதுவும் நடக்காது. உனக்கு இருக்கிற பாசம் எனக்கும் இருக்கு.
இப்படி வார்த்தையால சொல்லிட்டா ஆயிடுச்சா? இல்ல சுந்தரம், இனி உன்கிட்ட நான் பேசுறதா இல்லை. உனக்கு தப்பிச்சா போதுங்கிற எண்ணம் வந்துடுச்சு. ஆனா எனக்கு இனி நாம எப்படி வாழ போறோமோங்கிற கவலை, அதுலயும் என் முன்னால இருக்கிற அந்த பெரிய சுமைய நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
எதுக்குமா இப்படி கவலைப்படுற? எனக்கும் உனக்கு இருக்கிற அக்கறை இருக்கு. எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும்.
இல்ல சுந்தரம், உன்னை பார்த்தா எனக்கு அப்படி தெரியல. உனக்கு உன் பொண்ணு கவலை, எனக்கு
போதும், நிறுத்துமா.
இல்லடி, என்ன தடுக்காது. நீதான் போக விருப்பப்படல. அந்த ருத்ரம் வர்ற வர நானாவது போறேன். என்ன விடுடி, என்ன விடு.
நான் சொல்றத கேளு, விடு. நான் போறேன், போதுமா? வா, ராணி பங்களாக்கு போலாம். கூட நான் தூக்குறேன், விளக்கு நீ எடுத்துக்கோ. நீ தானே சொன்ன அடுத்த சுந்தராம்பா நான்னு. புறப்படு. இனிமே அந்த ராணி பங்களா பூஜை உன்னோட தான். நான் உன் கூட வருவேன், அவ்வளோதான். புறப்படு.
ம், எடு.
பாட்டி, என்னது இங்க என்ன நடக்குது?
விட்ட குறை தொட்ட குறைன்னு இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்குல்ல, அதான்.
புரியல பாட்டி. முதல்ல நூத்தி எட்டு நாள் என்ன, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அது குறைஞ்சிட்டே வந்துச்சு. இப்போ சிவராத்திரின்னு ஒரு கதைய சொல்ற. அந்த ருத்ரன் யாருன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிற. ஒரு சமயம் அவன் வரணுங்கிற, இன்னொரு சமயம் அவன் இங்கதான் இருக்காங்கிற. எனக்கு ஒண்ணுமே புரியல பாட்டி. பாபா போயாச்சு, இனி ராணி பங்களால எந்த வேலையும் இல்லைங்கிறப்போ இப்ப அம்மா கிளம்புறாங்க. இதுல திலகம் வேற போட்டிக்கு. அவளுக்கு என்னாச்சு பாட்டி?
பேசி முடிச்சிட்டியா? எல்லாம் இன்னும் இருக்கா?
எவ்வளவு இருந்து என்ன பிரயோஜனம்? நீ என்கிட்ட வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுங்கிற மாதிரி எப்ப பேசி பதில் சொல்லிருக்க? எந்த விஷயத்துக்கு தான் எனக்கு பதில் கிடைச்சிருக்க?
இப்ப சொல்றேன், ஒரு விஷயத்துக்கு தெளிவா பதில் சொல்றேன். அந்த திலகம் எடுப்பாரு கை பிள்ளை ஆயிட்டா. அவ புத்திய யாரோ கெடுத்துக்கிட்டு வர்றாங்க. பாவண்டி அவ.
அப்படின்னா?
ஒரு உயிர் போக போகுது, அது யாருன்னு தெரியலேங்கிற ஒரு குழப்பம் இருக்கு இல்லையா?
ஆமா.
என் வரையில அந்த உயிர் திலகமா இருக்கலாம்.